ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது பால் பாயாசம். இது எல்லார் வீட்லேயும் ரெகுலராக செய்கிறது தான். இருந்தாலும் என்னோடய ஸ்டைலில் கொஞ்சம் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி தனியாக கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து அதில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த முந்திரி திராட்சை வறுத்ததுக்கு அப்புறமா இதை மிச்சம் இருக்கிற நெய்யில் ஏற்கனவே எடுத்து வச்சுக்கிற ஒரு கப் அளவுக்கு சேமியாவே சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து தனியாக வச்சுக்கிட்டு இப்போ தண்ணி ஏற்கனவே கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் இந்த சேமியாவை ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி நல்லா சேமியாவை வேக விடணும். சேமியா நல்லா வெந்து வரணும். ஏன்னா சர்க்கரை போட்டால் சேமியா வேகாது. அதனால் ஃபஸ்ட்டே சேமியா நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வேக வைக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து அதையும் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஒரு 5 முந்திரி 5 பாதாம் வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதையும் பாதாம் தோல்லாம் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பாதாம் முந்திரி ரெண்டும் தான் போடணும்னு அவசியம் இல்லை. வெறும் முந்திரி கூட ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அந்த பாயாசத்தை வந்து ரிச்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும், க்ரீமியாக இருக்கும். இப்போ வந்து சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த இடத்துல ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு கப் சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வரும்போது இந்த முந்திரி பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் அதை கூட ஊற்றி நல்லா லைட்டாக கொதிக்க விடணும். கொதித்து நல்லா வரும்போது இப்போ நம்ம ஏற்கனவே பால் வந்து ஆற வச்ச கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலையும் எடுத்து இது கூட சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. பால் ஊற்றினோன்னா ஹையில் வச்சிங்கன்னா சம்டைம்ஸ் திரிஞ்சு கூட போயிடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போது நம்ம ஏற்கனவே முந்திரி திராட்சைலாம் வறுத்து வச்சுருந்தோம், அதையும் இது கூட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி தான் வரும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான பால் பாயாசம் ரெடி. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது அன்னைக்கு வீட்டில் பௌர்ணமி பூஜைக்காக செஞ்ச பால் பாயாசம் தான். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரிச்னஸாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Happy eating, healthy eating.